சிம்ம ராசியை எடுத்துக்கொள்வோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோச்சாரத்தில் இப்பொழுது இந்த மாத கடைசி முதல் மீன ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த சாட்டர்ன் என்கிற சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மேலும் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு இவர் செல்வதற்கு ஜூன் மாதம் 2027வது வருடம்தான் அடுத்த சனி பெயர்ச்சி என்பது நடக்கப் போகிறது. இப்போ இந்த சாட்டர்ன் என்கிற கிரகத்தை சிம்பல் ஆஃப் ஹியூமன் ஜஸ்டிஸ், அதாவது பாரபட்சமின்றி தண்டனையை வழங்கக்கூடிய ஒரு நீதிபதியாக, பிராப்த கர்மத்துக்கு அதிபதியாக, கர்மம் அப்படின்னா செயல், அந்த செயல் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பிராப்தம், அதாவது அது ஒரு நல்ல பரிசா இல்லை தண்டனையா அப்படிங்கிறத அந்த செயல்தான் நிர்ணயம் செய்யும். அப்போ நாம் செய்யக்கூடிய செயல் நல்ல செயல்களாக இருந்தால் அதற்குண்டான பரிசுகளையும், நாம் செய்யக்கூடிய அந்த கர்மா தீய கர்மாவாக இருந்தால் அதற்குடைய தண்டனையும் கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சாட்டான் என்கிற கிரகம். இதனால்தான் இந்த சனி குறிக்கக்கூடிய நீதி தேவதைக்கு ஒரு வஸ்திரம், அதாவது ஒரு கருப்பு கலர்ல ஒரு துணி கண்களில் கட்டப்பட்டிருக்கும். அதாவது எதிரே நிற்கக்கூடிய நபர் ஒரு பெரிய விஐபியா அல்ல ஒரு சாதாரண மனிதரா அப்படிங்கிற ஒரு பாரபட்சம் இல்லாமல் தண்டனையையோ அல்லது பரிசையோ அவரவர் செயல்களை பொறுத்து கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சாட்டான் என்கிற கிரகம். மேக்கர்ஸ் ஆஃப் டெஸ்டினி, அதாவது ஒரு தனிநபரின் விதியை நிர்ணயம் செய்யக்கூடிய கிரகங்களில் முதலாவதாக வரக்கூடியது இந்த சனி பகவான் தான். அதனால தான் கோச்சாரத்தில் ஜென்ம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி என்று ஒவ்வொருவரும் தனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை ரொம்பவும் ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பு இதே சனி பகவான் கோச்சாரத்தில் கடகராசியையோ சிம்ம ராசியையோ கன்னி ராசியையோ விருச்சிக ராசியையோ மகர ராசியையோ கும்ப ராசியையோ எந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுத்தார் அப்படிங்கிறது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு இல்லை உங்கள் ரிலேஷன்ஷிப் நான் சொன்ன ராசிகளில் இருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் விதவிதமாக பிரச்சனைகளை சொல்லி கொண்டிருப்பார்கள். இப்பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாம் மீன ராசிக்காரர்களும் சிம்ம ராசிக்காரர்களும் அதிகமாக சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். மேஷ ராசிக்கு ஏழரை சனி தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகிவிட்டது. இந்த அடுத்த சனி பெயர்ச்சி வரை இப்போ இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ரிட்டர்னில் போய்கொண்டிருந்த இந்த சனி பகவான் இப்பொழுது நேர்கதியில் தனது பயணத்தை தொடங்கிவிட்டார். ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற விஷயத்தை துல்லியமாக இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். இந்த சிம்ம ராசிக்கு பலன் சொல்வதற்கு ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். என்ன காரணம்னா, எல்லா சிம்ம ராசிக்கும் தெரியும், இது அவங்களுக்கு அஷ்டம சனி. இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு சனி பகவான் 7ஆம் வீட்டில் இருந்தபோது அது கண்ட சனி. அப்போது ஒரு 3 வருஷமாகவே கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இவர்களுக்கு அந்த ரோலர் கோஸ்டர் தான். ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்த பிரச்சனை, சரி ஒரு கடன் முடிஞ்சிருச்சு வெளியில் வந்துடலான்னா அடுத்த கடன், இந்த மாதிரி ஆரம்பித்த இடத்திலேயே திரும்ப திரும்ப வாழ்க்கையை தொடங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை சிம்மராசிக்காரர்கள் அனுபவித்தார்கள். இப்போ இந்த சனி வக்கரம் அப்படிங்கிறது ஒரு தற்காலிகமாக இவர்களுக்கு ஒரு சின்ன ரிலீஃபாக இருந்தது. இப்போ இந்த வக்கர நிவர்த்தி இது குறிப்பாக 7ஆம் அதிபதி 8ஆம் வீட்டில், இப்போ 6ஆம் அதிபதி 8ஆம் வீட்டில் வர்றது அப்படிங்கிறது மூல நூல்களில் ஒரு சில ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி திடீர் யோகம்னு சொல்லப்பட்டாலும் ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா இந்த 8ஆம் இடம் குறிகாட்டக்கூடிய தோல்வி, அவமானம், தலை குனிந்து நிற்பது, இது எல்லாமே எல்லா விதங்கள்லையும் சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டது. உறவு முறை சிக்கல், நிச்சயம் பண்ண திருமணம் ரத்தானது, இந்த மாதிரி எங்கெல்லாம் நம்ம சாரி அப்படின்னு சொல்லக்கூடாதோ, என் தவறை நான் ஒத்துக்கொண்டேன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாதோ, அதெல்லாம் நாம் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. யாரையாவது நம்பி ஒரு கடனை வாங்கி கொடுத்தால் அந்த கடனை திரும்பவும் நாமே அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இந்த மாதிரி எல்லாமே இவர்களுக்கு இந்த சனி பகவான் ஏற்படுத்தினார். இதில் என்ன ஒரு குட் நியூஸ் அப்படின்னா, மார்ச் 15, 2026 சாட்டன் இந்த ராகு கேது அச்சுக்குள் அடங்கி விடுவார். இப்போ பிரதானமாக ராகு கேது மட்டும்தான் உங்களுக்கு செயல்படும். ஜூன் மாதத்துக்கு பிறகு இதே குரு பகவான் கடகராசி மண்டலத்துக்கு வந்த பிறகு அவர் சனியை பார்த்து விடுவார். இப்போ சாட்டானுடைய நெகட்டிவ் நீர்த்து போய்விடும். சாட்டன் அந்த இடத்துல டீஆக்டிவேட் ஆகிவிடும். அதிகபட்சமாக இப்போலேருந்து மார்ச் வரைக்கும் நீங்கள் சமாளித்தால் போதும். இதில் உங்களுக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இந்த வருடம் பறக்கும் பொழுது 2026 ராசி அதிபதி சூரியன் தனுராசி மண்டலத்தில் அமர்ந்து லாபத்தை பார்க்கிறார். உங்களுக்கு பாக்யாதிபதி செவ்வாயும் 5ஆம் இடத்தில், பிறகு 6ஆம் வீட்டில் செவ்வாய் உச்சம் அடைவார். இப்போ இது காலகட்டங்கள்லாம் பார்த்தோம்னா ஓவராலாக உங்களுக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்தி, ரெசிஸ்டன்ஸ் பவர், நோய்னா நான் நோயை சொல்லலை, ஓவராலாக பிரச்சனைகளை பார்த்து பயப்படாமல் ஒதுங்காமல் அதனை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு எனர்ஜி அப்படிங்கிறது உங்களிடம் அதிகமாகவே காணப்படும். ஸோ இப்போலேருந்து மார்ச் வரை நீங்கள் சமாளித்தால் அதுவே போதுமானது. அதுக்கப்புறம் இதனுடைய அந்த நெகட்டிவ் எஃபெக்ட் ஓவராலாகவே ஒரு 10% மட்டும்தான் பாக்கி இருக்கும். இப்போ எப்படி நம்ம இப்போலேருந்து மார்ச் வரைக்கும் சமாளிப்பது?
எட்டாம் இடம் குறிகாட்டக்கூடிய அன்ஆத்தரைஸ்டு விஷயங்கள் எதையுமே கையில் எடுக்கக்கூடாது. அதாவது ஒரு கிரிப்டோ கரன்சியாக இருக்கலாம், பில் இல்லாமல் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கலாம், இல்லைன்னா இந்த ஸ்பெக்குலேட்டிவ் இன்கம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், யாருக்காவது கடன் வாங்கி கொடுப்பது, ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்று இல்லாத விஷயங்களை சொல்வது, ஃபேக் ப்ராமிசஸ் கொடுப்பது, இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் பாதுகாப்பாக பயணங்களில் போகிறது, ரொம்பவும் சேஃப்டியாக பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை எடுத்துக்கொள்வது, ரிஸ்க் எடுக்காமல் இருப்பது, ஒரு விஷயம் பூரணமாக தெரிந்தால் மட்டும் தெரியும் அப்படின்னு சொல்வது, மற்றவர்களை காயப்படுத்தாமல் இருப்பது, ஒரு எனர்ஜெட்டிக்காக பேசுகிறேன் அப்படின்னு இல்லாத விஷயங்களை இருப்பது போல் சொல்வது, தெரியாத விஷயங்களை தெரிவது போல், அதாவது ஒரு ஆர்டர் ஓகே பண்ணணும் அந்த நேரத்தில் அப்படிங்கிறதுக்காக தெரியாத விஷயங்களை எல்லாம் தெரியும்னு சொல்லிடுறது, அதுக்கப்புறம் நாம் திணற வேண்டியது, அதற்குண்டான ஃபைன் கட்ட வேண்டியது, இப்படியெல்லாம் நீங்கள் நடக்காமல் பார்த்து கொள்வது ரொம்பவும் புத்திசாலித்தனம். இதே சாட்டன் உங்களுக்கு ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது லாபம் மற்றும் நீங்கள் கொடுத்த அந்த வாக்கு, இது ரெண்டுத்துக்கும் நீங்கள் ரொம்பவும் வேகத்தை எதிர்பார்க்காமல் கொஞ்சம் நிதானமாக பறந்தால் பரவாயில்லை அப்படின்னு காத்திருப்பது புத்திசாலித்தனம். இந்த சாட்டன் குரு பார்வை பெற்ற பிறகு அவர் நீர்த்து போய்விடுவார். அவர் கொடுக்கக்கூடிய அந்த நெகட்டிவ்ஸ் ஒரு 95% உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகிவிடும். ஸோ இந்த கிரக அமைப்பு, இந்த கிரக பார்வைகள் எல்லாமே பார்த்தோம்னா, ஒரு வறண்ட பாலைவனத்தில் போகக்கூடிய நபருக்கு ஒரு ஒரு இந்த காணல் நீர்னு சொல்கிறாங்க பாருங்கள், ஒரு ஒயாசிஸ், ஒரு தடாகம், அதை போல் ஒரு நல்ல ஒரு ஒயாசிஸ் கிடைத்தது போல், ஒரு பாலைவன சோலை போல் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொண்டு பத்திரமாக பயணிக்க வேண்டும். பரிகாரம் அப்படின்னு வரும் பொழுது கன்னிராசியோடைய பதிவில் சொல்கிறேன். ஏன்னா இது ரெண்டுத்துக்குமே ஒரே மாதிரியான பரிகாரங்கள் செய்தால் போதும்.